அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறது தமிழர்களுக்கும் ரோமர்களுக்கும் நடந்த அந்த உறவு அப்படின்றது எப்படி இருந்தது அப்படின்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஏறக்குறைய முதலாம் நூற்றாண்டு வரைக்கும் ரோமர்களுக்கும் தமிழர்களுக்கும் பெரிய வணிக உறவு இல்லை. இங்கேருந்து வந்து கிரேக்கர்கள் தான் வந்து அவங்களுக்கு கிரேக்கர்கள் மூலமாக தான் பொருட்கள் போயிட்டு இருந்திருக்கு. கிமு 30ஆம் ஆண்டில் வந்து அகஸ்டஸ் அவர்கள் வந்து அகஸ்டஸ் சக்கரவர்த்தி எகிப்தை வெற்றி கொள்கிறாங்க. அந்த வெற்றிக்கு அப்புறம்தான் வந்து நமக்கு உறவு அப்படின்றது இருக்குது, வணிக உறவுன்றது இருக்குது. இதை இந்த அகஸ்டஸ் காலத்துக்கு அப்புறம் வந்து இங்கே வணிக உறவு எப்படி இருந்தது அப்படின்றத ஸ்ட்ராபோ அவர் எழுதிய பூலோக நூல், அதாவது ஜியாகிரபிக்கல் நூல் ஒன்று, அதுக்கப்புறம் எரித்ரிய கடலின் பெரிப்ளூஸ், அதாவது பெரிப்ளூஸ் ஆஃப் எரித்ரியன் சி அந்த நூல், அப்புறம் பிளைனி அல்லது பிளினி எழுதிய உயிரியல் நூல் ஒன்று, அதே போல் தாலமி எழுதிய பூலோக நூல். இந்த நூல்கள் மூலமாக இந்த உறவு எப்படி இருந்தது அகஸ்டஸ் காலத்தில், இவங்களாம் அகஸ்டஸ் அவருடைய அகஸ்டஸ் சக்கரவர்த்தி காலத்தைச் சேர்ந்தவர்கள். அதனால அந்த நூல்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ரோமத்திலிருந்து ரோமர்களுக்கும் நமக்குமான உறவை சங்க இலக்கியமே நமக்கு நிறைய குறிக்குதுன்றது பார்க்குறோம். யவனர்கள்ன்ற பெயரால் ரோமர்கள் கிரேக்கர்கள்லாம் குறிக்கப்படுறதை நம்ம பார்க்குறோம். அதை தாண்டி அதெல்லாம் நிரூபிக்கிற மாதிரியான சான்றுகளாக அரிக்கமேடில் கிடைக்கக்கூடிய புதைப்பொருட்கள் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். அரிக்கமேடில் நிறைய புதைப்பொருட்கள் கிடைக்குது. குறிப்பாக வந்து நாணயங்கள் கிடைக்குது. இந்த நாணயங்கள் வந்து அந்த வணிக உறவை காட்டுற மாதிரி இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் இந்த ரோமர்களோட நூல்களில் நம்முடைய துறைமுகங்களோட பெயர்கள் வந்து அதிகமாக குறிக்கப்பட்டிருக்கு. அதாவது அந்த துறைமுகத்தை அவங்க மொழிப்படுத்தி அதை நிறைய எழுதக்கூடிய மரபுன்றது இருந்திருக்கு. முசிறி வந்து முசிரிஸ் அப்படின்னும், தொண்டி வந்து திண்டிஸ் அப்படின்னும், பொற்காடு வந்து பகரி அப்படின்னும், குமரி வந்து குமாரி அப்படின்னு சொல்லியும், அதுக்கப்புறம் வந்து கொற்கை வந்து கொல்சாயினும், நாகப்பட்டினம் வந்து நிகாமா அப்படின்னு சொல்லியும், காவிரி பூம்பட்டினம் கமாரா அப்படின்னு சொல்லியும், புதுச்சேரி வந்து பொதுக்கே அப்படின்னு சொல்லியும், மரக்காணம் சோபமட் அப்படின்னு சொல்லி சோபட்மான்னு சொல்லியும், மசூலிப்பட்டினம் மசோலி அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இதில் வந்து இந்த சேரநாடு துறைமுகங்களாக முசிறி, தொண்டி அதெல்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் பொற்காடு, குமரி, அதே அதெல்லாம் வந்து நம்ம அவங்க எப்படி குறிப்பிட்றாங்கன்னு பார்க்குறோம். அதே மாதிரி கீழே கடற்கரை துறைமுகங்களாக கொற்கை இருக்குது, நாகப்பட்டினம் இருக்குது, காவிரி பூம்பட்டினம் இருக்குது, புதுச்சேரி இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி மரக்காணம், மசோலி இதெல்லாம் இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து அவங்க அவங்க மொழிப்படுத்தியிருக்காங்கன்றதை பார்க்குறோம் அப்படின்றத எங்கள் குறிப்பு தந்ததாக இருக்குது. ஆனால் கொச்சி, கண்ணனூர் பகுதியெல்லாம் பெருசாக குறிப்பு இல்லை. அதுக்கு இங்கிட்டு இருக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து தான் அவங்களோட உறவு அப்படின்றது இருக்குது, வணிக உறவு.
அதுக்கப்புறம் வந்து அரேபியாவிலேருந்தும் கிரீஸ்லேருந்தும் இங்கே நிறைய வணிக சரக்கு ஏற்றி வரக்கூடிய நாவாய்கள் வந்து வந்திருக்கு. அவங்க தான் வந்து பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்றதை பார்க்குறோம். முசிறியில் அந்த அந்த வரிசையாக அந்த கிரீஸ்லேருந்தும் அரேபியாவிலேருந்தும் வந்த அந்த நாவாய்கள் வந்து ஏதோ அப்படியே வரிசையாக நிற்கிறதா வந்து குறிப்பிடுறாங்க. நமக்கு பட்டினப்பாலையில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க, நிறையா நாவாய்கள் வந்து கடற்கரையில் இருக்கிறதா அந்த மாதிரி வந்து பார்த்ததா பெரிப்ளூஸ் வந்து தன்னோட நூலில் குறிப்பிடுறாரு. அதே மாதிரி வந்து வைகாசி மாதம் தொடங்கி 3-4 மாதங்கள் வந்து அந்த தென்மேற்கு பருவக்காற்று காலம், அந்த காலத்தில் வந்து நிறையவே வந்து படகுகள் இங்கே வந்திருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அந்த அந்த ஏன்னா பாய்மரம் ஓட்டி தானே வருவாங்க. அப்போ அந்த கடற்காற்று திசையில் தான் அவங்க பயணம் செய்வாங்க. அப்போ அந்த கடற்காற்று அப்படின்றது ரொம்ப வேகமாக வருவதற்கு உதவி பண்ணுது. இதை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா ஐரோப்பிய மாலுமிகள் தான் அதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க ஐரோப்பிய மாலுமிகள். இதை கண்டுபிடிச்சவர் வந்து ஹிப்பாலஸ் அப்படின்ற ஒரு கிரேக்கர். அவர் தான் வந்து இந்த கடற்காற்றை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்றத பார்க்குறோம், தென்மேற்கு பருவக்காற்றை. அதுக்கப்புறம் ஐரோப்பிய மாலுமிகள் அதை அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இவர் வந்து இந்த தென்மேற்கு பருவக்காற்றை இந்த ஹிப்பாலஸ் எந்த ஆண்டு கண்டுபிடிச்சிருக்காருன்னா கிபி 45ஆம் ஆண்டில் கண்டுபிடிச்சிருக்கிறார் அப்படின்றத பார்க்குறோம். 45ஆம் ஆண்டில் கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் ரொம்ப விரைவாக போக முடியாது இல்லையா? கடலில் போகும்பொழுது ரொம்ப சின்ன சின்ன படகுகளை ஏற்றிட்டு அப்படி தான் வந்திருக்காங்க. இப்போ இந்த பருவக்காற்று அப்படின்றது பெரிய படகை வந்து தள்ளிட்டு வர முடியும் அப்படின்றதுனாலையும் அதே மாதிரி ரொம்ப விரைவாகவும் வர முடியுன்றதுனாலையும் வாணிகம் வந்து ரொம்பவே பெருக ஆரம்பிக்குது அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் அரசர்களோட ஆதரவோடு தான் இதெல்லாமே நடக்குது, நிறையா வணிகங்கள் நடக்குது. பேரரசர் அகஸ்டஸ் காலத்தில் வந்து இந்த வணிகத்தை வந்து அவர் நிறையவே ஊக்குவிச்சிருக்காரு. ஆர்ம்ஸ் அப்படின்ற துறைமுகத்திலிருந்து ஏறக்குறைய 120 மரக்கலங்கள் வந்து ஒரே நேரத்தில் இந்த பாய்மரத்தை விரித்து கிளம்புவதை வந்து ஸ்ட்ராபோ வந்து தன்னோட நூலில் குறிப்பிடுறார். 120 மரக்கலங்கள் கிளம்புறத. அதுக்கப்புறம் பாண்டியரோட அவைக்கு வந்து பாண்டியரோட தூதுவர்கள் 2 பேர் வந்து அகஸ்டஸோட அவைக்கு வந்து போயிருக்காங்க. அப்படி போகும்பொழுது அவங்க வந்து அவங்களை நல்லா வரவேற்று மரியாதை கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அப்புறம் அகஸ்டஸோட காலம் வந்து முடிவடைஞ்சதுக்கப்புறம் இந்த வணிகம் அப்படின்றது தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் மசூலிப்பட்டினம், ஒரிசா அந்த கடற்கரை பகுதிகள்லையும் பரவ ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வந்து கிரேக்கர்கள், சிரியர்கள், யூதர்கள் எல்லாருமே வந்து தமிழ்நாட்டோட ஒரு பெரிய நல்ல வணிக உறவு வச்சுருக்காங்க. இங்கே மதுரையில் வந்து அவங்க தங்கி இருக்கிறதுக்குன்னு ஒரு சேரியே இருந்திருக்கு அப்படின்றது குறிக்கப்படுது.
அந்த அளவிற்கு மொத்தமாக இங்கே வந்து தங்கி, அதாவது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், மதுரை அப்படின்றது உள்நாடு. அப்போ உள்நாட்டிலேயே அவங்க வந்து தங்கி இங்கேயே தங்கி இருந்திருக்காங்க அப்படின்னா அவங்களோட வணிக உறவு அப்படின்றது ரொம்ப பரந்து விரிந்ததாக இருந்திருக்கு. அவங்களே அவங்களோட பொருளெல்லாம் கொண்டுட்டு வந்து விற்கிறது அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. மதுரையில் வந்து அவங்களோட நாணயங்கள் நிறைய கிடைக்கிறது அடிப்படையில் அங்கே வந்து அவங்க பொன், வெள்ளி, அதே மாதிரி செப்பு நாணயங்கள் வந்து பயன்படுத்திருக்காங்கன்றது அகழ்வாய்வில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு மதுரையில் ஒரு அச்சுச்சாலையே இருந்திருக்கணும், நாணயங்களை அச்சடிக்கக்கூடிய சாலை இருந்திருக்கணும் அப்படின்றது தெரிய வருது. அதாவது அவங்களுக்குள்ளேயே வந்து வணிக உறவு வச்சுருக்காங்க. அதாவது அங்கே வந்து குடியேறினவங்க அவங்களுக்குள்ள பணங்களை வந்து பரிமாறிக்கிறதுக்கு இந்த அச்சுச்சாலையில் அடிக்கப்படக்கூடிய பணத்தை வந்து பயன்படுத்திருக்காங்கன்றதை பார்க்குறோம். இதெல்லாமே வந்து குறிப்பிடத்தகுந்த விஷயங்களாக இருக்குது. அந்த அளவிற்கு வந்து ரோமர்களுடைய உறவு அப்படின்றது தமிழகத்தோட பெருகி இருக்குது. அதுக்கப்புறம் அகஸ்டஸ்க்கு ஒரு கோவில் இருந்திருக்கு அப்படின்றத பியூட்டிங்கரின் அட்டவணை மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. அகஸ்டஸ்க்கு கோயில் இருந்திருக்கு அப்படின்றது, அவனுடைய கோவில் இங்கே இருந்திருக்கு அப்படின்றத. அதுக்கப்புறம் வந்து இங்கே அரிக்கமேடில் வந்து ஒரு பண்டக சாலை, விற்பனை சாலை அதெல்லாம் கூட இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பண்டக சாலை அப்படின்றது அவங்களோட பொருட்களை அடுக்கி வைக்கக்கூடிய குடோன். அதுக்கப்புறம் அதை வியாபாரம் பண்ணுறதுக்கான கடை இதெல்லாம் இருந்திருக்கணும். அதே மாதிரி மத்திய தரைக்கடல் பகுதியை சார்ந்த மட்பாண்டங்களும் இங்கே கிடைக்குதுன்றதை சொல்கிறாங்க. இந்த வணிகம்ன்றது நாளுக்கு நாள் பெருக ஆரம்பிக்குது. இந்தியா தமிழக பொருட்கள் மேலே ரோமர்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு ஈடுபாடு ஏற்பட ஆரம்பிக்குது. வருஷத்துக்கு 6 லட்சம் பவுன் தங்கத்தை வந்து ரோமாபுரி தங்கத்தை வந்து இங்கே வணிகத்துக்காக கொடுத்துருக்காங்க. நம்ம பார்க்குறோம் இல்லையா, பொண்ணோடு வந்து கரியோடு பேரும், அது வந்து பொய்யே இல்லை, 100% உண்மைன்றது இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். 6 லட்சம் பவுன் நகைகளை வந்து தங்கத்தை வந்து இங்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு பொருட்களை வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இது வந்து ஒரு சூழலில் எல்லை மீறி போக ஆரம்பிச்சிருக்கு. அதனால வந்து பயங்கரமாக அவங்களோட அந்த வாணிகம் அப்படின்றது, அவங்களோட வருமானம், அவங்களோட பொருளாதாரம்ன்றது, ரோமர்களோட பொருளாதாரம் இந்த வாணிகத்துக்கே அதிகமாக செலவாகுது. அதனால வந்து நாட்டோட பொருளாதாரம் வீழுது. அதனால இது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி அங்கேயே வந்து ஒரு கலக குரல் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. நிறைய பேர் அதை எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து அப்படி நீளுது, ஒவ்வொரு அரசர்களோட காலத்தில் நீளுது. பேரரசர் நீரோவோட காலம் வரைக்கும் நல்ல வளமாக இருக்குது. பேரரசர் நீரோ வந்து 68 இறந்து போகிறாரு, கிபி 68. அதற்கப்புறம் அவரோட இறப்புக்கு அப்புறம் இங்கே அங்கே வந்து பயங்கரமாக போட்டிகள், அரசுரிமை போட்டியெல்லாம் நடக்குது. அந்த போர்கள், உள்நாட்டு குழப்பங்கள், கலவரங்களில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இது குறைய ஆரம்பிக்குது. அந்த காலகட்டத்தில் வந்து அதிகமாக இங்கே இங்கே வந்து வணிகம் நடக்கலை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முதலாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் அதை அடுத்து இருக்கக்கூடிய காலகட்டத்து நாணயங்கள்லாம் நமக்கு கிடைக்கல அப்படின்றத பார்க்குறோம். நீரோவை அடுத்து வெஸ்பேசியன் அப்படின்ற ஒரு ரோமாபுரி மன்னன் வந்து அரசு இருக்கிறான். அவனோட காலகட்டத்தில் வந்து அவன் ஆடம்பரங்களை எல்லாம் வந்து தவிர்க்க சொல்கிறான். அதனால வந்து இது ரொம்ப குறையுது அப்படின்றத பார்க்குறோம். ஆனாலும் மூன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் இங்கேருந்து பொருட்கள்லாம் வந்துட்டுருக்கு. ஆனால் முன்ன இருந்த அளவுக்கு இல்லை அப்படின்றத பார்க்குறோம். அதற்கப்புறமா கிபி 410 விசிகாத்து அப்படின்ற மன்னன் வந்து ரோமாபுரியை கைப்பற்றுறான். கைப்பற்றவன் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து எனக்கு ஒரு 3000 பவுண்டு மிளகை வந்து நீங்கள் கொடுக்கணும். அப்படி நீங்கள் கொடுத்தா நான் வந்து உங்கள் நாட்டை விட்டுடுறேன், இல்லாட்டி நான் வந்து உங்கள் நாட்டை அழிச்சிடுவேன்னு சொல்கிறான். அப்போது ஒருவேளை வந்து இந்திய பொருளை வந்து தமிழக பொருளை கைப்பற்றுவதற்காகவே அவர் வந்து இந்த மாதிரி நடந்திருக்காரு, நேரடி உறவு இல்லாததுனால அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்புறம் மக்கள் வந்து அதெல்லாத்தையும் கொடுத்து நாட்டை வந்து காப்பாற்றினாங்க அப்படின்றத பார்க்குறோம். அப்போ திரும்ப வந்து 4ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் நம்மளோட உறவுன்றது மேம்பட ஆரம்பிக்குது. பேரரசர் கான்ஸ்டன்டைன் அவருடைய காலத்தில் வந்து திரும்ப அந்த ரோம அவரோட கால நாணயங்கள் வந்து அவரோட காலம்ன்றது கிபி 324லேருந்து 337 அந்த காலத்துலேருந்து நாணயங்கள் திரும்ப கிடைக்க ஆரம்பிக்குது. அதனால வந்து 4ஆம் 5ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் இந்த உறவு மீள ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். பேரரசன் கான்ஸ்டைன், அதுக்கப்புறம் கான்ஸ்டன்டைன், அப்புறம் வந்து ஜூலியன், இவங்கெல்லாம் வந்து தூதர்களை, தமிழக தூதர்கள் அங்கே போயிருக்காங்க, அவங்கள வரவேற்றிருக்காங்க அப்படின்றதுக்கான குறிப்புகளும் கிடைக்குது அப்படின்றத பார்க்குறோம். இதெல்லாமே வந்து ரோமர்களோடான தமிழர்களின் உறவை வந்து நமக்கு காட்டுவதாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். ரோமர்களோடு தமிழர்களுக்கு எந்த அளவிற்கு உறவு இருந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த குறிப்புகள் எல்லாமே உதவியாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். வாழ்த்துக்கள், நன்றி.